சென்னை நகரின் பல்வேறு பகுதிகளிலும் நேற்றிரவு பெய்த மழை காரணமாகவும் சூறைக்காற்றாலும் மரங்களும் மின் கம்பங்களும் சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பழைய வண்ணாரப்பேட்டை கல்லறை சாலையில் கட்டடம் சீரமைக்கும் பணிக்கான வேலை நடைபெற்று வருகிறது. அதற்காக அமைக்கப்பட்ட கம்பிகள் மற்றும் இரும்பு தகடுகள் மழை காரணமாக சரிந்து விழுந்ததில் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அருகில் உள்ள கட்டிடங்களும் இதற்கு இதன் காரணமாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து அதிகாரிகளும் காவல்துறையினரும் சீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாலரை மணிக்கு நாங்கள் தூங்கியிருந்தோம். பார்த்தா டமால்னு ஒரு சத்தம் கேட்டது. வெளியே வந்து பார்த்தா ஏதோ இடி தான் விழுந்துன்னு நினச்சி பார்த்தேன். கடைசியா பார்த்தா இந்த வீ- சரம்லாம் கீழே வந்து எங்கள் வீடு ஜன்னல் மேலே விழுந்தது. ஜன்னல் கண்ணாடிலாம் உடஞ்சிது. யாரும் பாதிப்பு இல்லை.
விடிங்காலைல ஒரு மூணு மணி அளவில் மழையில் வந்து அந்த இடி மின்னல் தாக்கி காற்றுக்கு இந்த சாரம் விழுந்தது. இதில் எதுவும் ஒரு ஆபத்து எதுவும் எதுவுமே நடக்கலை. எல்லாம் இப்போதைக்கு கிளியர் ஆயினுது.
இதில் வந்து ஒரு நாலரை மணிக்கு மேலே ஒரு சவுண்டு ஒன்று கேட்டுது. பார்த்தாக்கா அந்த எதிர்க்க ப பஜாரில் இருக்கிற அந்த சாரம் வந்து அப்படியே மேலே விழுந்துச்சு இந்த பில்டிங்கில். அதுதான் இங்கே நடந்தது. இப்போ அது எல்லாத்தையும் கழட்டிட்டு அதை சரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை ரோடு க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இந்த சேனல்லாம் அந்த பைப்பெல்லாம் கழட்டிட்டாங்கன்னாக்கா சரியாக போயிடும்.
பப்ளிக் யோசனை இந்த மாதிரிலாம் வந்து பப்ளிக் ரோட்டில் இந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது. இது வரைக்கும் ஆனதே கிடையாது இந்த ஏரியாவில். இது தேவை லிஃப்ட்டு சாரத்தை ஏடாகூடமாக போட்டு வந்து பப்ளிக் வந்து யூசன்ஸும் பண்ணுறாங்க. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் திடீர்னு ஒரு பஸ்ஸு கிஸ்ஸு வந்து ரோட்டில் வந்து அடிபட்டுச்சுன்னா பப்ளிக் என்ன இது கேரண்டி? இந்த சைடில் ஆறாம் ஆறாம் சாரத்துக்கு இப்படி தான் போகணும், ஸ்டான்லிங் அப்படி தான் போகணும் பப்ளிக். நம்ம என்ன பண்ணுறது?